அமேசான் போன்ற பன்னாட்டு ஆன்லைன் வர்த்தக நிறுவனத்தை தடை செய்யாமல் சுதேசி வணிகம் என பேசும் பாரத பிரதமர் மற்றும் மத்திய பாஜகவின் அமைச்சர்களின் இரட்டை வேடத்தை கண்டித்து தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா, பொருளாளர் பொன்னுசாமி, தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சுதேசி என்று சொல்லும் பிரதமர் மோடியும் அவரது அமைச்சர்களும் உள்ளூர் தயாரிப்புகளை வாங்க சொல்கிறார்கள். ஆனால் உள்ளூர் கடைகளில் வாங்குங்கள் என்று சொல்ல மறுக்கிறார்கள். உள்ளூர் கடைகளை ஒழிக்க அமேசான் போன்ற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கிறார்கள். இது போன்ற நிலைகளால் தமிழ்நாட்டு வணிகம் பெரும் பாதிப்படைகிறது என அவர்கள் வலியுறுத்தினர்.
நம்ம கையில எடுத்துரும், நம்மளே காப்பாத்தி நம்ம கட்சியும் காப்பாத்திக்கிறோம். அப்போ சுதேசி கையில எடுத்தா நம்ம தப்பிக்க முடியும். ஐயா ட்ரம்ப் என்ன பண்றாரு, லைட்டா தண்ணி எடுத்து ஐயா மோடி மேல தெளிக்கிறாரு. தெளிச்ச உடனே என்ன ஆகுதுங்களா, அவர் கண்ணு முடிச்சாரு, தலையாயிட்டு இருந்தா பலி ஆயிட்டு இருப்பாரு. அதனால என்ன பண்றாரு, திருப்பியும் யோசிச்சு நம்ம சுதேசியை கையில எடுத்தா நம்ம தப்பிக்க முடியும். ஐயா சுதேசி நீங்க எடுத்து தப்பு கிடையாது, நீங்க பேசுறது தப்பு கிடையாது. எங்க வார எங்க தலைவர் முன்னாடி அதை பத்தி பேசிட்டாரு, நீங்க இப்பதான் அதை பத்தி பேசுறீங்க. என்ன நீங்க தலையை ஆட்டினா வெட்டிட்டு இருப்பாங்க, நீங்க சுதேசி கையில தப்பிச்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் நாங்க என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அமேசான் அடியோடு அழிச்சாதான் சுதேசி சாத்தியமாகும். சுதேசி சாத்தியமானா நீங்க அமேசான் அழிச்சா மட்டும்தான் சாத்தியமாகும். ஆனா நாங்க அமேசான் அழிக்காம விட மாட்டோம், சுதேசி கண்டிப்பா வாழ வைப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி. பேச வாய்ப்பு நன்றி.
எந்த அளவுக்கு சர்வதேச அரசியலை ஒரு சாதாரண ஒரு நபர் ஐந்து வருடங்களுக்கு முன்பு தான் உண்டு தன் தன் வேலையில் இருந்த ஒரு நபர் எப்படி நமது அமைப்பில் அரசியல் படுத்தப்படுகிறார் என்பதற்கு சுரேஷ் போன்ற போராளிகள் ஒரு உதாரணம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதுதான் ஒரு தேச சிந்தனை தான் நம்மை ஜெயிக்க வைக்கும், சுதேசி தான் நம்மை வாழ வைக்கும். அதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய உதாரணம். இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். அடுத்தபடியாக நாற்பத்தைந்து.
இன்றைய தினம் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், நாங்கள் ஒரு நாற்பது வருஷமா சுதேசி சுதேசின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் தான் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும்னு வாய் திறந்திருக்காங்க. அது எங்க கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி. ஆனா அது முழுமையா முழுமையா கிடைக்கணும்னா சுதேசி பொருள் மக்களுக்கு சுதேசி கடைகளில் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிளிப்கார்ட்டு, அந்த அமேசான் போன்ற அந்நிய நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும். அதான் எங்கள் கோரிக்கை, அதான் அந்த போராட்டத்தின் நோக்கம். இன்னைக்கு சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு, நான் வந்து அந்நிய நாடுகளின் மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்ததினால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது. அந்த வருமானத்தில் தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிக்கை பத்திரிக்கையாரங்க வந்திருக்கீங்களா தெரியல, இந்த பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. நான் அந்நிய நாட்டை கசக்கி பிழிந்து வரி வசூல் செய்ததினால் கதைக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த மூணு மாசத்துல சொல்றாரு. அதை நீங்களும் கைப்பிடிக்கணும். இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு நூறு பர்சன்ட் வரி விதிங்க, எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க, நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்றா? இங்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இங்க இருக்க, நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பயிர் கட்டிருங்க. அதுதான் பிரதமரை நோக்கி நாங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம், இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதே போல் உள்ளூர் வணிகர்களும் இன்னைக்கு இன்னைக்கு அண்டை மாநிலத்தில் இருக்குங்க. கேரளாவில் லாட்ரி சீட்டு இருக்குது, எல்லா மாநிலத்திலையும் பான் பராக் விற்கான், எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சு கல் கில்லு எல்லாம் விற்கான். தமிழ்நாட்டில் மட்டும் கோகைன் கஞ்சா அது கிடைக்கும். ஏன் அது அஞ்சு ரூபா, நீ அஞ்சு ரூபா பான் பராக்க ஓப்பன் மார்க்கெட்டில் விற்றா அவனுக்கு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும்ல, ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல? ஒரு லாரி ஓட்டுறான், ஒரு வண்டி ஓட்டுறான், அவ்வளோ பேரும் இப்போ யார் பான் பராக்கு போடாமல் இருக்கா? அதை ஏன் திருட்டுத்தனமாக வியாபாரம் பண்ண சொல்கிறான்? விற்காம இருக்குதா? எல்லா கடையிலும் விற்குது. அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பாக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஓப்பன் பண்ணி விட்டு போ. கேரளா லாட்ரி லாட்ரி சீட்டு ஓப்பன் பண்ணிட்டு போ. என்ன கலாச்சாரத்தில் அப்படியே மூடி மறைச்சி வச்சுருக்கிறீங்க? ஆக தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்தில் வஞ்சிக்கிறாங்க. இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தை மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்று சுதேசிக்காக இருக்கும். உங்கள் பத்திரிகைகளும் உங்கள் மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் கவனிங்க. எல்லார் செய்தியும் வருது, எங்கள் செய்தியும் ரெண்டு வார்த்தை எழுதுனீங்கன்னா இப்படியே ஒரு சங்கம் இருக்குது, என்னை யாருக்காவது தெரியுமாங்க? நான் நாற்பது வருஷமாக சங்கம் வச்சு, சும்மா சொல்லக்கூடாது, நாற்பது வருஷமாக சங்கம் நடத்துகிறேன். என்கிட்ட இருந்து தான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க. என்னைய யாருக்காவது தெரியுமா? எந்த செய்தியாளருக்காக தெரியுமா? ஆகவே எங்களையும் கொஞ்சம் பாருங்கள் உண்மையாக. ஏன்னா அந்த வேவூசியை மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க. தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசின்னு குரல் கொடுத்த ஒரு சிதம்பரனார். அவர் படிக்கிறது அவங்க அப்பா தனியாக பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு வியாபார சங்கம் பயணிக்கிறது. எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை, பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது. நன்றி.
அண்ணாச்சி, நீங்கள் வந்து இந்த வணிக தின மாநாடு அப்பவே வந்து நீங்கள் கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
நான் இது வரைக்கும் அவங்க வந்து கூப்பிட்டுருக்கீங்க, கூப்பிட்டுருக்குறாங்க.
அண்ணாமலை அப்புறம் அடுத்த கிரவுண்டுக்கு போயிட்டாரு.
ஆனால் வந்து கோ- கோரிக்கை நிறைவேற்றவே இல்லையே.
ஆத்துறதே இல்லையே, யாரும் ஆத்துறது இல்லை.
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஒரு வன்னியர் அமைப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து என்ன எடுத்தாலும் ஆஹ், ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு.
இல்லை இல்லை, கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் எல்லா அமைப்பையும் கூப்பிடுவாங்க. ஒரு ஒரு பட்ஜெட் போடுறோம், ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னா கலைஞர் வந்து எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிற அரசு அப்படி இல்லை, ஒரே ஒரு அமைப்பை மட்டும் உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. அது நல்லதோ கெட்டதோ அவங்க சொல்கிறத கேட்குறாங்க, மற்றவங்கள அவங்க ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. இந்த அரசு எல்லாரையும் கூப்பிடணும், எல்லாரும் என்ன எப்போ அவன் என்ன குரல் கொடுக்குறான்ப்பா, ஏதோ சத்தம் போடுறான் என்னன்னு கேளு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லணும். எல்லாருக்கும் தானே முதலமைச்சர். அதான் அவர் தமிழக அரசு தவறான பாதையில் போகுது, அதை உங்கள் மூலமாக சொல்லிட்டாங்க.
ஆனா அமேசான கையில எடுக்கல. ஐயா அதை பத்தி அவர் பேசல. அமேசானை பத்தி என்ன காரணம்? ஏன்னா அது சைட்ல வருது அவருக்கு, அதனால அதை பத்தி அதை பத்தி பேசல. தன்னை காப்பாத்திக்கணும் அவரு. அதனால சுதேசியை கையில எடுத்துறாரு. கையில எடுத்து என்ன பண்றாருன்னா யோசிக்கிறாரு, சரி நம்ம கையில எடுத்துறோம், நம்மளே காப்பாத்தி நம்ம கட்சியும் காப்பாத்திக்கிறோம். அப்ப சுதேசியை கையில எடுத்தா நம்ம தப்பிக்க முடியும். ஐயா ட்ரம்ப் என்ன பண்றாரு, லைட்டா தண்ணி எடுத்து ஐயா மோடி மேல தெளிக்கிறாரு. தெளிச்ச உடனே என்ன ஆகுதுங்களா, அவர் கண்ணு முடிச்சாரு. தலையாயிட்டு இருந்தா பலி ஆயிட்டு இருப்பாரு. அதனால என்ன பண்றாரு, திருப்பியும் யோசிச்சு நம்ம சுதேசியை கையில எடுத்தா நம்ம தப்பிக்க முடியும். ஐயா சுதேசி நீங்க எடுத்து தப்பு கிடையாது, நீங்க பேசுறது தப்பு கிடையாது. எங்க வார் எங்க தலைவர் முன்னாடி அதை பத்தி பேசிட்டாரு, நீங்க இப்ப அதை பத்தி பேசுறீங்க. என்ன நீங்க தலையை ஆட்டினா வெட்டிட்டு இருப்பாங்க, நீங்க சுதேசி கையில தப்பிச்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் நாங்க என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அமேசான் அடியோடு அழிச்சாதான் சுதேசி சாத்தியமாகும். சுதேசி சாத்தியமானா நீங்க அமேசான் அழிச்சா மட்டும்தான் சாத்தியமாகும். ஆனா நாங்க விட மாட்டோம். நீங்க என்ன எப்படி அழிக்கிறீங்களோ இல்ல, நாங்க சுதேசி அழிக்காம விட மாட்டோம். எங்க தலைவர் ஆணைப்படி சுதேசி கண்டிப்பா அழிச்சாகும். அழிச்சாதான் சாரி வாழ வைப்போம். அமேசான் அழிக்காம விட மாட்டோம். சுதேசி கண்டிப்பா வாழ வைப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி. பேச வாய்ப்பு நன்றி.
எந்த அளவுக்கு சர்வதேச அரசியலை ஒரு சாதாரண ஒரு நபர் ஐந்து வருடங்களுக்கு முன்பு தான் உண்டு தன் தன் வேலையில் இருந்த ஒரு நபர் எப்படி நமது அமைப்பில் அரசியல் படுத்தப்படுகிறார் என்பதற்கு சுரேஷ் போன்ற போராளிகள் ஒரு உதாரணம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதுதான் ஒரு தேச சிந்தனை தான் நம்மை ஜெயிக்க வைக்கும், சுதேசி தான் நம்மை வாழ வைக்கும். அதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய உதாரணம். இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். அடுத்தபடியாக நாற்பத்தைந்து.